ஒவ்வொரு மாதமும் கிருத்திகை நட்சத்திரம் வரும் என்றாலும் தை மாத கிருத்திகைக்கு என்று சிறப்பு அதிகமாக இருக்கும். அதிலும் குறிப்பாக இந்த வருடம் வரக்கூடிய தை கிருத்திகை என்பது அதீத சக்தி வாய்ந்த பலன்களை தரக்கூடிய நாள். இந்த தை கிருத்திகையானது இன்றைய நாள் பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி, அதாவது தை மாதத்தின் இருபத்தி நான்காம் தேதியாக வந்திருக்கிறது. முருகப்பெருமானுக்கு உகந்த எண்ணாக இருப்பது ஆறு என்பது நம் அனைவருக்கும் தெரியும். ஆங்கில தேதியின்படி ஆறாம் தேதி தை கிருத்திகை வருகிறது. தமிழ் மாதத்தில் இருபத்தி நான்காம் தேதி வருகிறது. இதன் கூட்டுத் தொகையாக இருப்பது ஆறு. அனைத்தும் ஒன்று சேர்ந்து வரக்கூடிய இந்த தை கிருத்திகை நாளன்று குபேர வாழ்க்கை வாழ்வதற்கு நாம் சொல்ல வேண்டிய எளிமையான முருகப்பெருமானின் மந்திரத்தை பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை நாம் இன்றைய நாள் சொல்ல அந்த குபேரனே நடு வீட்டில் வந்து அமர்ந்து கொண்டு செல்வங்களை அருள்வார் என்கிறது நமது புராண இதிகாசங்கள். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. முருகப்பெருமானை நாம் குருவாக நினைத்து வழிபாடு செய்வோம். அதற்கு சான்றாகத்தான் குருஸ்தலமாக திகழக்கூடியது திருச்செந்தூர். மேலும் சிவபெருமானுக்கே குருவாக இருந்து உபதேசித்தவர்தான் முருகப்பெருமான் என்பதற்கு சான்றாக சுவாமி மலையும் இருக்கின்றது. அதனால் முருகப்பெருமானை நாம் குருவாக வழிபாடு செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட குருவிற்கு உகந்த கிழமையான வியாழக்கிழமையோடு தை கிருத்திகை வந்திருப்பது ஒரு கூடுதல் சிறப்பு என்று தான் சொல்ல வேண்டும். இந்த வியாழக்கிழமை குபேரருக்கு உரிய கிழமை என்பதால் இன்றைய தினத்தில் நாம் முருகப்பெருமானை இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்ய வேண்டும். இன்றைய நாள் முருகப்பெருமானின் வழிபாட்டை காலையிலேயே சுத்தபத்தமாக குளித்துவிட்டு செய்யலாம். முடியாதவர்கள் மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு மேலாகவும் செய்யலாம். இந்த முருகப்பெருமானின் வழிபாட்டை நாம் அர்ச்சனையோடு செய்வதாக இருந்தால் ஆறு நிறங்களில் இருக்கும் பூக்களை வாங்கி கொண்டு செய்யலாம். அதே போல ஆறு விதமான நெய்வேத்தியங்களை தயார் செய்து வைத்துக் கொள்ளலாம். நம் வீட்டில் இருக்கக்கூடிய எளிமையான பொருட்களை பயன்படுத்தி கூட ஆறு விதமான நெய்வேத்தியங்களை நாம் தயார் செய்து கொள்ளலாம். அடுத்ததாக முருகப்பெருமானுக்கு முன்பாக நட்சத்திர கோலம் வரைந்து அதில் ஆறு மாவிளக்குகளை வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபத்தை ஏற்றலாம். இவ்வளவு ஆறு ஆறு என்ற எண்ணிக்கையில் செய்ய முடியாதவர்கள் ஒரே ஒரு புஷ்பத்தை கொண்டும் ஒரு விளக்கை ஏற்றி கூட வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். விளக்கை ஏற்றிய பிற்பாடு இந்த முருகப்பெருமானின் பதிகத்தை பக்தியோடு முடிந்த எண்ணிக்கையில் சொல்லுங்கள். ஓம் விரல் மாறணைந்து மலர்வாழிச் சிந்த மிகவானிலிருந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர்த்தந்தம் வசை கூற குறவாணர் குன்றிலுரைப்பாதை கொண் கொடிதான துன்ப மயில் தீர குளிர்மாலையின் கணனி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மரிமானுக்கந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலை மாவுச் சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா அறிவாலறிந்து நினுதாளிரஞ்சு மடியாரிடைஞ்சல் களைவோனே அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயு கந்த பெருமாளே. அனைவராலும் எளிமையாக தமிழிலேயே, இன்னும் சொல்லப்போனால் குழந்தைகள் கூட சொல்லக்கூடிய எளிமையான பதிகம் இது. இந்த பதிகத்தை நாம் இன்றைய நாள் தை மாத குபேர கிருத்திகையில் ஒரு முறை சொன்னாலே நமது நடு வீட்டில் அந்த குபேர பெருமானே வந்து அமர்ந்து கொண்டு அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் அருள்வார். இன்று அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.